வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாதத்திற்கு எதிராக ஜோர்டான் உறுதியான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. பிரதமர் narendramodi பாராட்டு. ஜோர்டான் இந்தியா இடையேயான வர்த்தகம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கும். பிரதமர் narendramodi நம்பிக்கை. மூன்று நாள் அரசுமுறை பயணத்தின் இரண்டாம் கட்டமாக பிரதமர் narendramodi இன்று மாலை எத்தியோப்பியா பயணம். அந்நாட்டு பிரதமர் டாக்டர் அபி அகமது அலியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை. உலகிலேயே மிக விரைவான பொருளாதார வளர்ச்சி கண்டு வரும் நாடாக இந்தியா உருவெடுத்து வருகிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே அணுசக்தி ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள். வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டில் பாகிஸ்தானுடனான போரில் இந்தியா பெற்ற வெற்றி விஜய் திவாஸாக இன்று கொண்டாடப்படுகிறது. இளம் தலைமுறையினரின் முன்னேற்றத்திற்கு கலைத்துறையின் பங்களிப்பு அவசியம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். உலகளவில் பயங்கரவாதத்தின் புகலிடமாக பாகிஸ்தான் உள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ஹரிஷ் பர்வதனேனி குற்றச்சாட்டு. பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இந்தியா இன்று மலேசியாவை எதிர்கொள்கிறது.
விரிவான செய்திகள். அரசு முறை பயணமாக ஜோர்டான் சென்றுள்ள பிரதமர் narendramodi அந்நாட்டு மன்னர் அப்துல்லாவுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையே தூதரக ரீதியிலான உறவுகள் ஏற்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அந்நாட்டுடனான நட்புறவு மேலும் வலுவடைந்துள்ளதாக பிரதமர் கூறினார். பயங்கரவாதம், பிரிவினைவாதம் போன்றவற்றிற்கு எதிராக ஜோர்டான் மேற்கொண்டுள்ள உறுதியான நடவடிக்கைகளுக்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். இந்தியா ஜோர்டான் இடையே பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஐநா பொதுசபை கூட்டத்திற்கு இடையே முதன்முறையாக ஜோர்டான் மன்னருடன் தான் நடத்திய பேச்சுவார்த்தையை பிரதமர் நினைவு கூர்ந்துள்ளார். வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, உரங்கள் மற்றும் விவசாயம், தகவல் தொழில்நுட்பம், அரிய வகை கனிம வளங்கள், சுகாதாரம், கல்வி, சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் விரிவாக விவாதிக்கப்பட்டது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஜோர்டான் நாட்டுடனான வர்த்தகம் ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கும் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அந்நாட்டு டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளை இந்தியாவின் ஒருங்கிணைந்த பண பரிவர்த்தனை முறையுடன் இணைப்பதற்கான வழிவகைகள் குறித்து ஆலோசிக்குமாறு பிரதமர் வலியுறுத்தினார். பாஸ்பேட் உள்ளிட்ட உர உற்பத்திக்கான முதலீடுகளை அதிகரிப்பது குறித்தும் இந்த பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட்டது.
इस वर्ष हम अपने राजनयिक संबंधों की पचहत्तरवीं एनिवर्सरी मना रहे हैं। यह मील का पत्थर हमें आने वाले कई वर्षों तक नई ऊर्जा के साथ आगे बढ़ने के लिए प्रेरित करता रहेगा। मुझे पूरा विश्वास है कि आज की बैठक से हमारे संबंधों में गति और गहराई एक नया रूप धारण करेगी। हम trade, fertilisers, digital technology, infra और पीपल टू पीपल टाइज जैसे क्षेत्रों में सहयोग आगे बढ़ाएंगे।
முன்னதாக ஜோர்டான் சென்றடைந்த பிரதமருக்கு அந்நாட்டு பிரதமர் ஜாஃபர் ஹசான் சிறப்பான வரவேற்பு அளித்தார். இதையடுத்து அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் பாரம்பரிய நடனங்களுடன் பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஜோர்டான் மன்னரின் அழைப்பின் பேரில் பிரதமர் மோடி அந்நாட்டிற்கு சென்றுள்ளார். முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் ஜோர்டான் செல்வது இதுவே முதன்முறையாகும். ஜோர்டான் சென்றடைந்த தமக்கு அளிக்கப்பட்ட சிறப்பான வரவேற்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள அவர், தமது இந்த பயணம் இரு நாடுகளுக்கு இடையிலான நல்லுறவை மேலும் வலுவடைய செய்யும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மூன்று நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi தனது பயணத்தின் இரண்டாவது கட்டமாக இன்று மாலை எத்தியோப்பியா செல்கிறார். அவரது இந்த பயணத்தின் போது அந்நாட்டு பிரதமர் டாக்டர் அபி அகமது அலியை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறும் என தமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வளரும் நாடுகளுடனான நல்லுறவை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் குறித்து அவர் விரிவாக பேச்சு நடத்துகிறார். விவசாயம், சுரங்கம், டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு, சூரிய சக்தி கூட்டமைப்பு, சைபர் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இவ்விரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் பிரதமர் பேச்சு நடத்துகிறார். இதனையடுத்து எத்தியோப்பியா நாடாளுமன்றத்தின் கூட்டுக் கூட்டத்தில் பிரதமர் narendramodi உரையாற்றுகிறார். ஏழு நாள் பயணத்தின் முதற்கட்டமாக கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் தெலுங்கானா மாநிலங்களுக்கு குடியரசுத் தலைவர் Droupadi Murmu இன்று பயணம் மேற்கொள்கிறார். கர்நாடகாவில் ஆதி ஜெகத்குரு ஸ்ரீ வரதீஸ்வரா சிவயோகி மகா சுவாமிஜியின் ஆயிரத்து அறுபத்து ஆறாவது பிறந்த நாள் விழாவை அவர் தொடங்கி வைக்கிறார். இதனையடுத்து நாளை தமிழ்நாடு வருகை தரும் அவர் வேலூர் மாவட்டத்தில் உள்ள தங்க கோவிலுக்கு சென்று வழிபாடு மற்றும் ஆரத்தி செய்கிறார். இதனையடுத்து செகந்திராபாத் செல்லும் அவர் பொது சேவை ஆணையத்தின் தேசிய மாநாட்டில் பங்கேற்கிறார். பின்னர் வரும் இருபதாம் தேதி இந்தியாவின் காலத்தை கடந்த ஞானம், அமைதி மற்றும் வளர்ச்சிக்கான பாதையாக திகழ்கிறது என்ற தலைப்பில் நடைபெறவுள்ள மாநாட்டில் அவர் உரையாற்றுகிறார். பிரம்மகுமாரிகளின் இருபத்தொன்றாவது ஆண்டு நிறைவையொட்டி இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே அணுசக்தி ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பதினாறாவது கூட்டு ஆணையத்தின் ஆலோசனைக் கூட்டம் அந்நாட்டு பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் அப்துல்லா மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தலைமையில் அபுதாபியில் இன்று நடைபெறுகிறது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இந்த கூட்டத்தில் பங்கேற்பது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் இரு நாடுகளுக்கும் இடையேயான உத்திசார் ஒத்துழைப்புகள் மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் வர்த்தகம், முதலீடு, தொழில்சார் தொழில்நுட்பம், டிஜிட்டல் கட்டமைப்பு உள்ளிட்ட துறைகளில் விரிவான பொருளாதார வளர்ச்சிக்கு வலு சேர்ப்பதாக உள்ளது என்று ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நடுநிலை தவறாத நம்பகமான விரிவான டிடி தமிழ் செய்திகளை காலை எட்டு மணி, பதினோரு மணி, பிற்பகல் ஒரு மணி, மாலை ஐந்து மணி, இரவு ஏழு மணி மற்றும் பத்து மணிக்கு நமது டிடி தமிழ் சேனலில் மட்டுமின்றி DD tamilnews யூடியூப் சேனல்களிலும் நேரலையாக நீங்கள் காணலாம். இது தவிர காலை ஒன்பது மணி, பத்து மணி, நண்பகல் பனிரெண்டு மணி, பிற்பகல் இரண்டு மணி, மூன்று மணி, நான்கு மணி, ஆறு மணி மற்றும் இரவு ஒன்பது மணிக்கு ஐந்து நிமிட செய்திச் சுருக்கங்களாகவும் பார்க்கலாம். உலகின் எந்த பகுதியிலிருந்தும் உங்கள் கைபேசி, கணினி, தொலைக்காட்சி வழியாக செய்திகளை காண்பதற்கு டிடி tamilnews என்ற யூடியூப் பக்கத்திற்கு சென்று சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
ஏய், ஆர்டர் எடுத்துக்கப்பா. ஆர்டர் எடுத்துக்க. தானியம் இல்ல, சாப்பாடு கிடைக்காது. ஏன்? ஏன்னா விவசாயி லீவ்ல இருக்காரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்ல இல்ல. ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர். உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
செய்திகள் தொடர்கின்றன. உலகிலேயே மிக விரைவான பொருளாதார வளர்ச்சி கண்டுவரும் நாடாக இந்தியா உருவெடுத்து வருவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் துணை மானிய கோரிக்கை மீது பதிலளித்து பேசிய அவர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். நடப்பு நிதியாண்டில் அனைத்து நிறுவனங்களும் வளர்ச்சியை பதிவு செய்து வருவதாக அவர் கூறினார். நாட்டின் பொருளாதாரம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எதிர்மறையான கருத்துக்களுக்கு பதிலளித்த அவர், உலகளவிலான தர மதிப்பீட்டு நிறுவனங்களில் முக்கிய மூன்று நிறுவனங்கள் இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சி விகிதம் குறித்து நேர்மறையான கருத்துக்களை வெளியிட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். மின்னணு சாதனங்கள், மருந்துகள், பொறியியல் மற்றும் பாதுகாப்பு தளவாடங்கள் போன்ற துறைகளில் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனையடுத்து ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கான கூடுதல் செலவினங்களுக்கு நாடாளுமன்ற மக்களவையில் ஒப்புதல் பெறப்பட்டது.
Be assured, the economy today is actually moved from fragility to a level of fortitude. So that is the matter of fact number there. Sir, the import cover has also strengthened, rising from, in two thousand thirteen, we had foreign exchange reserve only to cover seven months of imports. Today, it has moved to being eleven point four, uh, months as of June twenty twenty-five. So when I say from fragility to fortitude, this is the kind of number I'm talking about.
நாட்டின் சூரிய சக்தி பயன்பாடு குறித்து தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த பதினோரு ஆண்டுகளில் மத்திய அரசு மேற்கொண்டு வரும் தொடர் சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக சூரிய சக்தி மின் உற்பத்தி நாற்பத்தாறு சதவீதம் அதிகரித்துள்ளதாக கூறினார். கடந்த ஆண்டில் நாட்டின் நிலக்கரி உற்பத்தி ஒரு பில்லியன் டன்னாக அதிகரித்து சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் நிலக்கரி இறக்குமதி எட்டு சதவீதம் அளவிற்கு குறைந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா தற்போது உலகின் நான்காவது முன்னணி நாடாக உருவெடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். காற்றாலை மின் உற்பத்தி திறன் ஐம்பத்து மூன்று ஜிகாவாட்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
आज प्रोडक्शन अगर जो बदलाव हुआ है वो देखें तो हमने वन बिलियन टन का प्रोडक्शन से ज्यादा पिछले वर्ष किया है। One point zero five billion ton यानी एक हजार पचास मिलियन टन पिछले वर्ष प्रोडक्शन हुआ। जो इंपोर्ट करना पड़ता था, आयात, वो लगातार घटते जा रहे हैं। देश की बढ़ती हुई अर्थव्यवस्था के हिसाब से देखें तो तो बहुत बड़े पैमाने पे फॉरेन एक्सचेंज सेविंग हुई है, पर स्टैंड अलोन फिगर भी देखें तो आठ प्रतिशत इंपोर्ट घटा है।
நீடித்த வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையிலும் அரசின் நலத்திட்ட உதவிகள் விவசாயிகளுக்கு நேரடியாக சென்றடையும் வகையிலும் மத்திய அரசு பல்வேறு முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக வேளாண் மற்றும் விவசாய நலத்துறை ஆணையர் பிரவீன்குமார் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நீடித்த விவசாயம் குறித்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், தொழில்துறையின் வளர்ச்சிக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது போன்று விவசாயத்துறையின் வளர்ச்சிக்காகவும் தொலைநோக்கு பார்வையுடன் தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மண்வள மேம்பாடு, நீர் மேலாண்மை, கழிவுகளிலிருந்து செல்வம் உட்பட பல்வேறு செயல்பாடுகளை மேம்படுத்துவதன் மூலம் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க செய்ய முடியும் என்று அவர் கூறினார். வேளாண் விளைபொருட்களுக்கான சந்தைப்படுத்துதல் குறித்து விவசாயிகள் அறிந்து கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வதுடன் பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று பிரவீன்குமார் சிங் கேட்டுக்கொண்டார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டில் பாகிஸ்தானுடன் நடைபெற்ற போரில் இந்தியா வெற்றி பெற்றது. இதனை குறிக்கும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் பதினாறாம் தேதி வெற்றி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தினத்தில் நாட்டிற்காக தங்களது இன்னுயிரை நீத்த பாதுகாப்பு படை வீரர்களை நாடு என்றென்றும் நினைவு கூறுகிறது. இத்தினத்தையொட்டி படை வீரர்களின் துணிச்சலான செயல்பாடுகளால் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளது குறித்து ஒவ்வொரு இந்தியரும் அறிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த போரில் பாகிஸ்தான் படையின் தளபதி ஜெனரல் ஏ ஏ கான் நியாசி தொன்னூற்று மூன்றாயிரம் வீரர்களுடன் எவ்வித நிபந்தனையுமின்றி இந்திய படையிடம் சரணடைந்ததன் மூலம் இந்தியாவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டது. இந்த வெற்றி கிழக்கு பாகிஸ்தான் பகுதி பங்களாதேஷ் என்ற சுதந்திர நாடாக வழிவகுத்தது. இந்த வெற்றி தினத்தை நினைவு கூறும் வகையில் பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் புகழஞ்சலி தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ் பயணம் மேற்கொள்ள விரும்பும் யாத்ரீகர்கள் முன்கூட்டியே புனித பயணத்திற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று மத்திய சிறுபான்மையின நலத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஹஜ் புனித பயணத்திற்கு முன்பதிவு செய்வதற்கான விண்ணப்பத்தை அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் யாத்ரீகர்கள் இதற்கென அங்கீகரிக்கப்பட்டுள்ள பயண நிறுவனங்களை மட்டுமே அணுக வேண்டும் என்று அந்த அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. எதிர்கால தலைமுறையினரின் வளர்ச்சிக்கு கலைத்துறையின் பங்கு முக்கியம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடைபெற்ற முத்தமிழ் பேரவையின் விருது மற்றும் இசை நாட்டிய விழாவில் கலந்து கொண்ட அவர் விருது அறிவிக்கப்பட்ட கலைஞர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். விழாவில் சிறப்புரையாற்றிய அவர் எதிர்கால தலைமுறையை பண்பாடு கொண்ட தலைமுறையாக மாற்றுவதில் கலைத்துறையின் பங்கு முக்கியமானது என்றார். தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நியமிக்கப்பட்டுள்ளார். இணை பொறுப்பாளராக அர்ஜுன் ராம் மேக்வால், முரளிதர் மோஹலை பாஜக தலைமை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலோடு புதுச்சேரி, கேரள மாநில சட்டமன்ற தேர்தலும் நடைபெறுகிறது. இந்த தேர்தலுக்காக அரசியல் கட்சியினர் தீவிரமாக தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையொட்டி மூன்று பேர் குழுவை பாஜக தேசிய தலைமை அமைத்துள்ளது. அதில் தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மீண்டும் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மேக்வால், முரளிதர் மோஹோல் ஆகியோர் இணை பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தொன்று தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பாஜக பொறுப்பாளராகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் நியமிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
வரும் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல் வெளியானதாக செய்திகள் வந்த நிலையில் அது முற்றிலும் தவறான தகவல் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பாஜகவின் தேசிய செயல் தலைவராக அறிவிக்கப்பட்ட நிதின் நபினை தில்லியில் நேற்று சந்தித்த நயினார் நாகேந்திரன் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக கட்சி தங்களின் புதிய அகில இந்திய செயல் தலைவராக இளம் வயதான துடிப்பான ஒருவரை தேர்வு செய்துள்ளது என்று தெரிவித்தார். நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக கூறிய அவர், அவரை தமிழ்நாடு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல் என்பதே தவறான தகவல் என்றும் அமித்ஷாவிடம் பாஜக போட்டியிட்ட தொகுதி என்று உத்தேச பட்டியல் எதையும் தாம் வழங்கவில்லை என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார்.
அந்த உத்தேச பட்டியலுங்கிறதே ஒரு தவறான உத்தேச பட்டியலுங்கிறதே ஒரு தவறான இது. அது அதெல்லாம் நம்ப முடியாது. இன்னும் மூன்று மாதம் இருக்கு தேர்தலுக்கு. மூன்று மாதத்தில் பல்வேறு மாற்றங்கள் வரும். ஆனால் கூட்டணி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி. இன்னும் நாள் இருக்கிறது, பிற கட்சிகள் வரலாம், வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு.
காளி, சாப்பாடு எங்க?
தானியம் எதுவும் இல்ல மேடம்.
ஏன்?
நான் விவசாயி விடுமுறையில இருக்கிறாரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்ல. ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர்.
உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
செய்திகள் தொடர்கின்றன. மத்திய அரசின் மை பாரத் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கான மூன்று நாள் இளையோர் தலைமைத்துவ பண்புகள் பயிற்சி திருப்பூரில் சிறப்பாக நடைபெற்றது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் மை பாரத் என்பது இந்திய இளைஞர்களை சமூக ஈடுபாடு, கல்வி மற்றும் திறன் மேம்பாடு மூலம் தலைவர்களாக உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட மத்திய அரசின் ஒரு டிஜிட்டல் தளமாகும். இது தலைமை பண்பு, தொழில் முனைவு, வேலைவாய்ப்பு போன்றவற்றை ஊக்குவிக்கும் பயிற்சி, நிகழ்வுகள் மற்றும் வாய்ப்புகளை வழங்குகிறது.
காலேஜில் வந்துட்டு மை பாரத்னு ஒரு கேம்ப் வந்து த்ரீ டேஸ் நடக்குது. அந்த கேம்பில் வந்துட்டு எங்களுக்கு நிறையா நிறையா சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்துட்டு எங்களுக்கு நல்லா பெனிஃபிட் நிறையா இருக்குது. அதில் லீடர்ஷிப்பாக எப்படி ஆகிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு லீடர்ஷிப் ஆகிற வாய்ப்பும் கிடைக்கும் கிடைக்கும். அதனால் நாங்கள் அதில் வந்து நிறையா லேர்ன் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்காக இந்த மை பாரத் அந்த இதை ஏற்பாடு கொடுத்ததுக்கு மை பாரத்துக்கு ரொம்ப thanks.
இளைஞர்களை அரசு திட்டங்களுடன் இணைத்து சமூக மாற்றத்திற்கான பொறுப்புள்ள குடிமக்களாக மாற்றுகிறது.
அந்த வகையில் தீரன் சின்னமலை மகளிர் கல்லூரியில் மூன்று நாள் பூட் கேம்ப் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவர்கள் முப்பத்தைந்து பேர் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டனர்.
My Bharat சார்பாக வந்து எங்கள் காலேஜில் வந்து த்ரீ த்ரீ டேஸ் கேம்ப் நடந்தது. அதில் வந்து எங்களுக்கு பர்சனாலிட்டி டெவலப் பர்சனாலிட்டி எப்படி டெவலப் பண்ணுறது, அதுக்கப்புறம் லீடர்ஷிப் குவாலிட்டி பற்றிலாம் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை இந்த சான்ஸை ஏற்படுத்தி கொடுத்த மை பாரத்க்கும் அதுக்கப்புறம் எங்களோட ட்ரைனர்ஸ் ஹார்ட்ஃபுல்னஸ்க்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன்.
கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட இளையோர் அலுவலர் ஜோயல் பிரபாகர், ராஜேந்திரன், சிக்கனா கல்லூரி ஆசிரியர் மோகன்குமார் உள்ளிட்டோர் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
இனி வருவது மாநில செய்திகள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். காக்காவேரி பகுதிகளான வேலம்பாளையம், வெங்கையாபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களை சந்தித்த அமைச்சர் மதிவேந்தன் அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பெரும்பாலான பொதுமக்கள் தங்களது பகுதியில் முறையான குடிநீர் வசதி, சாக்கடை வசதி, கழிப்பிட வசதி மற்றும் மின்விளக்கு வசதிகள் போதிய அளவில் இல்லை என தங்களின் குறைகளை முன்வைத்தனர். மேலும் அதற்கான மனுக்களையும் பொதுமக்கள் வழங்கினர். இதனையடுத்து பொதுமக்களுக்கு உடனடியாக அடிப்படை வசதிகளை செய்து தர அதிகாரிகளுக்கு அமைச்சர் உத்தரவிட்டார். விளையாட்டுப் பொருட்களின் கண்காணிப்பு நடவடிக்கைகளை திறம்பட மேற்கொள்ளும் நோக்கில் ஆடுகளம் மொபைல் செயலி மேம்பாட்டு விளையாட்டு வடிவமைக்கப்பட்டு தற்போது பொது பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளதாக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் நடைபெற்ற விழாவில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய ஐநூற்று ஐம்பத்தைந்து தொகுப்புகளை ஆவடி மாநகராட்சி, ஆறு நகராட்சிகள், எட்டு பேரூராட்சிகள் பகுதிகளைச் சேர்ந்த முன்னூற்று பதினெட்டு நகர்ப்புற வார்டுகளுக்கு வழங்கிய அமைச்சர் சாமு நாசர் காணொலி காட்சி வாயிலாக பார்வையிட்டார். பின்னர் பேசிய அவர், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள முன்னூற்று பதினெட்டு வார்டுகளுக்கும் தனித்தனியாக முன்னூற்று பதினெட்டு பயனர் குறியீடுகள் மற்றும் கடவு சொற்கள் தனித்தனியே வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆடுகளம் செயலியை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து பதிவிறக்கம் செய்து விளையாட்டு உபகரணங்களுக்கான இருப்பு பதிவேட்டை வார்டு வாரியாக அந்தந்த வார்டு பொறுப்பாளர்கள் தினசரி புதுப்பித்து பராமரிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக அரசு நீதிமன்றத்தின் கருத்துகளுக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று முன்னாள் மத்திய இணையமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பாஜக சார்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த சட்டமன்ற தொகுதி பயிலரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்த பொன் ராதாகிருஷ்ணன், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கேரளத்திலும் தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று தெரிவித்தார். பாஜகவினரை சங்கி என்று கூறிய முதலமைச்சருக்கு கண்டனம் தெரிவித்த அவர், முதலமைச்சர் இதுபோன்ற வார்த்தைகளை தவிர்த்துக் கொள்ளும்படி அறிவுறுத்தினார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே போதமலைக்கு அமைக்கப்பட்டு வரும் சாலை பணிகள் நிறைவடைந்த நிலையில் அதன் திறப்பு விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்க உள்ளதாக பாஜக மாநில துணைத் தலைவர் வி பி துரைசாமி தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் நபார்டு திட்டத்தின் கீழ் போதமலை அடிவாரம் வடுகம் கிராமத்திலிருந்து போதமலையில் உள்ள கீழூர் வழியாக மேலூருக்கும் ஆர் புதுப்பட்டியிலிருந்து மலைமேல் உள்ள கெடமலை பகுதிக்கும் என மொத்தம் முப்பத்தோரு கிலோமீட்டர் தொலைவிற்கு முதற்கட்டமாக சாலைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகளை ஆய்வு செய்து செய்தியாளர்களிடம் பேசிய வி பி துரைசாமி, போதமலைக்கு மலைவாழ் மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் தரமான சாலைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயர் மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழகத்தில் காந்தியின் பெயரில் எத்தனை திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார் என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். தேனி மாவட்டத்தில் பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் பாஜக கட்சியில் இணையும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசிய ராம சீனிவாசன், திமுக, தவெக, நாம் தமிழர் உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டிருப்பது தமிழகத்தில் பாஜக பன்மடங்கு வளர்ந்திருக்கிறது என்பதற்கு உதாரணம் என்று தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உறைபனி சீசன் துவங்கியதால் புல்வெளி பகுதி முழுவதும் பனி படர்ந்து வெள்ளை கம்பளம் விரித்தது போல் காட்சியளிக்கிறது. இயற்கை எழில் கொஞ்சும் சர்வதேச சுற்றுலா தலமான கொடைக்கானலில் இந்த வருடம் மழைப்பொழிவு குறைந்து காணப்பட்டதால் பனிக்காலம் தாமதமாக துவங்கியது. இந்நிலையில் அங்கு வெப்பநிலை எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை நிலவியதால் நீர்பிடிப்பு பகுதிகளான கீழ்பூமி, ஜிம்கானா புல்வெளி, பாம்பார்புரம், பிரையண்ட் பூங்கா, நட்சத்திர ஏரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காணப்பட்டது. மலைப்பகுதியில் கடும் குளிர் நிலவுவதால் காலை வேளையில் பொதுமக்களின் நடமாட்டம் குறைந்தே காணப்படுகிறது. மேலும் வரும் நாட்களில் அதிகமான உறை பனிப்பொழிவு நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கார்த்திகை மாத சோமவாரத்தை முன்னிட்டு வெள்ளி மயில் வாகனத்தில் எழுந்தருளிய ஜெயந்திநாதர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை தோறும் சோமவார விழா நடைபெறும். இந்த வருடத்தின் கார்த்திகை மாதத்திற்கான கடைசி சோமவார விழா நடந்தது. விழாவை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மாலையில் வெள்ளி மயில் வாகனத்தில் பூஞ்சப்பரத்தில் ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளினார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். உலகளவில் பயங்கரவாதத்தின் புகலிடமாக பாகிஸ்தான் உள்ளதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்று பேசிய ஐநாவிற்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ஹரிஷ் பர்வதனேனி, ஜம்மு காஷ்மீர் குறித்து பாகிஸ்தான் குறிப்பிட்டது தேவையற்றது என்று தெரிவித்தார். பாகிஸ்தானின் இதுபோன்ற செயல்பாடுகள் இந்தியாவின் இறையாண்மைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாகவும் பாகிஸ்தானின் மனநிலையை வெளிப்படுத்துவதாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
பாகிஸ்தான் தனது நாட்டு மக்களின் விருப்பத்தை மதிப்பதற்கு ஒரு தனித்துவமான வழியை கொண்டுள்ளதாக கூறிய அவர், பிரதமரை சிறையில் அடைப்பது, ஆளும் அரசியல் கட்சியை தடை செய்வது மற்றும் அந்நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்வதன் மூலம் அந்நாட்டு பாதுகாப்பு படை தளபதிக்கு வாழ்நாள் முழுவதும் சட்ட விலக்கு அளிப்பது போன்ற நடவடிக்கைகளை அவர் விமர்சித்துள்ளார். பாகிஸ்தானால் தூண்டப்படும் பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் இந்தியா உறுதியுடன் எதிர்கொள்ளும் என்றும் ஹரிஷ் பர்வதனேனி கூறினார். மொரோக்கோவில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் முப்பத்தேழு பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டு தலைநகர் ரபாத் நகரிலிருந்து சுமார் முன்னூற்று முப்பது கிலோமீட்டர் தெற்கில் அமைந்துள்ள சாஃபி பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் ஒரு மணி நேரம் தொடர்ந்து கனமழை பெய்ததால் சாஃபி பழைய நகர பகுதியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகள் வெள்ளத்தில் மூழ்கின. மேலும் அப்பகுதிகளுக்கு செல்லும் பல்வேறு சாலைகள் துண்டிக்கப்பட்டன. கடந்த ஏழு ஆண்டுகளாக அந்நாட்டில் கடும் வளர்ச்சி நீடித்து வந்த நிலையில் தற்போது கனமழை பெய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அட்லஸ் மலைத்தொடர் பகுதிகளில் ஏற்பட்ட பனிப்பொழிவு கனமழை காரணமாக இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து அப்பகுதியில் வசித்து வரும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று மலேசியாவை எதிர்கொள்கிறது. இதற்கு முன் நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் பாகிஸ்தானை தொன்னூறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது. இந்த நிலையில் இன்று துபாயில் உள்ள செவன் ஸ்டேடியத்தில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஆயுஷ் மத்ரே தலைமையிலான இந்திய அணி மலேசியாவை எதிர்கொள்கிறது. இந்த தொடரில் மொத்தம் எட்டு ஆசிய அணிகள் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு போட்டியிடுகின்றன. இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம், பாகிஸ்தான் மற்றும் மலேசியா ஆகிய அணிகள் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ளன. மறுபுறம் பங்களாதேஷ், இலங்கை, ஆப்கானிஸ்தான் மற்றும் நேபாளம் ஆகிய அணிகள் பி பிரிவில் போட்டியிடுகின்றன. இரு குழுக்களிலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.